மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கனமழை பேரிடர் மீட்புப் படையினர் வந்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் அப்பகுதியை ஆய்வு செய்து வருகிறார்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் புயல் மற்றும் கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. சீர்காழியில் முகாமிட்டுள்ள தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையினரின் தயார் நிலையை மாவட்ட உயர் அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். இந்திய வானிலை ஆய்வு மையம் டித்வா புயலையொட்டி மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அவசர காலங்களில் உதவுவதற்காக முன்னெச்சரிக்கையாக அவுல்தார் சாமுவேல் தலைமையில் 31 பேர் தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினர் சீர்காழியில் முகாமிட்டுள்ளனர். இந்நிலையில் பேரிடர் மீட்புக் குழுவினரின் தயார் நிலை மற்றும் உபகரணங்களை கோ ஆப்டெக்ஸ் மேலாண்மை இயக்குநரும் மயிலாடுதுறை மாவட்ட கண்காணிப்பு அலுவலருமான திருமதி கவிதா ராமு IAS அவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திரு HS Srikanth IAS ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மீட்புப் பணிகளுக்கான கருவிகள் தயார் நிலையில் உள்ளதா என்பதையும் அவசர காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர்.